அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து application of matrices and determinant, அணிகள் மற்றும் அணிக்கோவையின் பயன்பாடுகளை பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கிராமரின் விதி. இந்த கிராமரின் விதியை பயன்படுத்தி நம்ம எவ்வாறு தீர்வு கண்டுபிடிப்பது, எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபோரில் சம் நம்பர் ஒன்னில் என்ன பண்ணியிருக்கோம் அமைஞ்சிருக்கு. வாங்க பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒருங்கமை உடையது ஒருங்கமைவற்றது வரையறை, definition of consistent and inconsistent. ஒரு நேரிய சமன்பாட்டு தொகுப்பானது குறைந்தது ஒரு தீர்வு பெற்றிருந்தால் தொகுப்பானது ஒருங்கமைவு உடையது எனப்படும். ஒரு தீர்வு கூட பெறவில்லை எனில் தொகுப்பானது ஒருங்கமைவற்றது எனப்படும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருங்கமை உடையதுங்கிறது வெரி சிம்பிள். தீர்வு இருந்தால் அதுக்கு வந்து ஒருங்கமைவு, தீர்வு இல்லை அப்படின்னா அது ஒருங்கமைவு அற்றது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது கன்சிஸ்டன்ட் அப்படின்னா system of linear equations having at least one solution is said to be consistent. A system of linear equations having no solution is said to be inconsistent. சரியா? சொல்யூஷன் இருந்துச்சுன்னா கன்சிஸ்டன்ட், சொல்யூஷன் அதுக்கு இல்லை அப்படின்னா இன்கன்சிஸ்டன்ட் அப்படின்னு என்ன பண்ணுறோம் சொல்கிறோம். தொகுப்புகளை வந்து தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னது தான் இந்த நேரிய சமன்பாடு தொகுப்புகளை தீர்வு தீர்ப்பதற்கான முறை அப்படின்னு பார்க்க போனால் நேர்மாறு அணிக்காணல் முறை, மேட்ரிக்ஸ் இன்வர்ஷன் மெத்தட். ரெண்டாவது வந்து கிராமரின் விதி, Cramer's Rule. மூணாவது வந்து காசியன் நீக்கல் முறை, காசியன் எலிமினேஷன் மெத்தட். இதில் வந்து நேர்மாறு அணிக்காணல் முறையில் போன வீடியோவில் பார்த்துட்டோம், அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கிராமரின் விதி. சரியா? இப்போ கிராமரின் விதி அப்படிங்கிறதுக்கு இப்போ பார்க்க போகிறது வந்து கிராமரின் விதி. இப்போ கிராமரின் விதியில் வந்து சில குறிப்புகள் இருக்குது. இப்போ அதில் வந்து முதல் குறிப்பு வந்து நேரிய சமன்பாட்டு தொகுப்பில் உள்ள கெழுக்கள் அணியானது சதுர அணியாகவும் பூஜ்ஜியமற்ற அணிக்கோவை அணியாகவும் இருந்தால் மட்டுமே இம்முறை பயன்படுத்த இயலும். இது ஒரு முக்கியமான condition. This rule can be applied only when the coefficient matrix is a square matrix. சரியா? ஒரு சதுர அணிக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், கிராமரின் விதியை பயன்படுத்த முடியும். அடுத்து வந்து இதனுடைய அணிக்கோவையின் மதிப்பு வந்து எப்படி இருக்குன்னா பூஜ்ஜியமற்றதாக இருக்கணும், அதாவது நான் சிங்குலராக இருக்கணும். அணிக்கோவை மதிப்பு வந்து பூஜ்ஜியம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் கிராமரின் விதியை நம்ம என்ன பண்ண முடியும், பயன்படுத்த முடியும். இப்போ இங்கே ஒரு மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு ஈக்குவேஷனை வச்சு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கெழு அணி உருவாக்கியிருக்கோம், கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ். இந்த கெழுக்களெல்லாம் எடுத்து உருவாக்குறதுக்கு பேர் தான் என்னது, கெழு அணி, கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸு. இப்போ இந்த கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா டூ பை டூவாக இருக்கணும், அல்லது த்ரீ பை த்ரீயாக இருக்கணும், அல்லது ஃபோர் பை ஃபோராக இருக்கணும். இப்படி ஒரு சதுர அணியாக இருந்தால் மட்டுமே நம்ம என்ன பண்ண முடியும், கிராமரின் விதியை பயன்படுத்த முடியும். அடுத்து இதனுடைய மதிப்பு வந்து எப்படி இருக்கணும், பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக என்ன பண்ணணும், இருக்கணும். இஸ் நான் சிங்குலர் அப்படின்னு இருக்கும். டெல்டா கண்டுபிடிச்சிங்க, அதாவது டிட்டர்மினன்ட் போட்டிங்கன்னா அது is not equal to ஜீரோன்னு என்ன பண்ணணும், அமையணும். அதனால் கிராமரின் விதி பிரகாரம் இந்த ரெண்டாவது குறிப்பு என்ன அப்படின்னா, டெல்டாவில் உள்ள முதல் நிரலில் உள்ள உறுப்புகளை A one one, A two one, A three ஒன்னுக்கு பதில் முறையே B one, B two, B த்ரீகளை பிரதியிட கிடைப்பது delta X. Replacing the first column elements A one one, A two one, A three one of delta B one, B two, B three respectively, we get delta X. இப்போ இதில் அடுத்த குறிப்பு என்னன்னா, இப்போ ஒரு வந்து மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூணு ஈக்குவேஷன்லேருந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இதை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம மேட்ரிக்ஸ் ஃபார்ம் அணிக்கோவை அமைப்பில் எழுதுவோம். அப்போ அணிக்கோவை அமைப்பில் வந்து இது கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ் கெழு அணி, அடுத்து வந்து வேரியபிள் மேட்ரிக்ஸ், சரியா, மாறி அணி, அடுத்து வந்து மாறிலி அணி B one, B two, B three, சரியா, கான்ஸ்டன்ட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி மேட்ரிக்ஸ் ஃபார்மில் என்ன பண்ணுவோம், எழுதுவோம். இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து டெல்டா ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். டெல்டாங்கிறது வந்து நம்மளுக்கு அந்த கெழு அணி கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸு. அதை என்ன பண்ணிக்கங்க, ஃபஸ்ட்டு எழுதி அதனுடைய டிட்டர்மினண்ட்டை கண்டுபிடிச்சிடணும். இப்போ நம்ம டெல்டா எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த டெல்டா எக்ஸ் எப்படி போடுறதுங்கிறது தான் இப்போ இங்கே முக்கியம். இப்போ இந்த இதில் வந்து இந்த காலம் மேட்ரிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காலம் மேட்ரிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு காலம் வந்து எக்ஸ் கோஎஃபிஷியண்ட்டை குறிக்கும், அதாவது எக்ஸினுடைய கெழுவை குறிக்கும். அடுத்து வந்து ரெண்டாவது காலம் சி டூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த சி டூவானது ஒய் கெழுக்களை குறிக்கும். அடுத்து மூணாவது இருக்கக்கூடிய இந்த சி த்ரீ இது வந்து இஜெட் கெழுவை குறிக்கும். இது எப்போவுமே என்ன பண்ணிங்க, எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ நம்மளுக்கு வந்து இப்போ எக்ஸு அப்படின்னா எக்ஸ் கெழுவை நீக்க வேண்டும். இந்த எக்ஸ் கெழுவை ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, நீக்கிட்டு அணியை மொதல் என்ன பண்ணிடுங்க, எழுதிருங்க. இப்போ இந்த எக்ஸ் கெழுவில் வந்து அப்போ என்ன உறுப்பு வரும் சார் அப்படின்னா, இந்த மாறிலி மேட்ரிக்ஸை நம்ம என்ன பண்ணணும், எடுத்து இங்கே எழுதணும். அதாவது B one, B two, B three என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி வந்துடும். அப்போ இப்போ இது உங்களுக்கு புரியுதா? எக்ஸ் கெழுவை நீக்கிறீங்க, அந்த நீக்கினதுக்கு பதிலாக இந்த மாறிலி இந்த மாறிலி மேட்ரிக்ஸை என்ன பண்ணிடுறீங்க, எடுத்து எழுதிடுறீங்க. இப்போ இதே போல் வந்து டெல்டா ஒய்க்கு, இப்போ டெல்டா ஒய் மேட்ரிக்ஸ் எதுன்னு சொன்னேன், சி டூ தான் டெல்டா ஒய், அதாவது சி டூ வந்து ஒய் கோஎஃபிஷியன்ட். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நீக்கிட்டு எழுத போகிறோம். அந்த நீக்கின இடத்துல வந்து நம்ம மாறிலி மேட்ரிக்ஸை என்ன பண்ணிடுறோம், கொண்டு வந்து வச்சிடுறோம். சரியா? அப்புறம் இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். அது நம்ம ரெகுலர் மெத்தடு. இது எப்படி போடணுங்கிறதுக்காக இதை என்ன பண்ணுறேன் நான் சொல்லித்தரேன். டெல்டா இஜெட்டுங்கிறது இந்த சி த்ரீயை என்ன பண்ணிடணும், ரிமூவ் பண்ணிவிட்டு எழுதிக்கிங்க. இப்போ அதில் வந்து மாறிலி மேட்ரிக்ஸை வந்து என்ன பண்ணிடுங்க, எடுத்து எழுதிருங்க. இது டெல்டா இஜெட், சரிதானா? அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, டெல்டா ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னா கிராமர் ரூல்ஸை நம்ம என்ன பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது. If delta is equal to zero, Cramer rule cannot be applied, சரிதானா? சரி, இப்போ நம்மளுக்கு வந்து ஃபைனலாக வந்து இந்த கிராமர் ரூலை பயன்படுத்தி எக்ஸ் ஒய் இஜெட் வேல்யூ, ஏன்னா நம்மளுக்கு கணக்கில் வந்து தீர்வு காணுதல் அப்படின்னு சொல்லிட்டாலே எக்ஸ் ஒய் இஜெட் வேல்யூ கண்டுபிடிக்கிறது. அப்போ x equal to delta x by delta அப்படிங்கிறத என்ன பண்ண, எடுத்து எழுதணும். அடுத்து வந்து ஒய் எப்படி வரும் அப்படின்னா
delta Y.
By delta. அடுத்து வந்து இஜெட் வந்து எப்படி வரும் அப்படின்னா டெல்டா இஜெட் பை டெல்டா அப்படின்னு என்ன பண்ணுவோம், வரும். அப்போ இந்த ஃபார்முலாவில் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ் ஒய் இஜெட்டினுடைய வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு கணக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. Three x plus three y minus z equal to eleven, two x minus y plus two z equal to nine, four x plus three y plus two z equal to இருபத்தஞ்சு. அணி வடிவம் வந்து என்ன அப்படின்னா matrix form of the system is A x equal to B. அப்போது நம்மளுக்கு வந்து நம்ம கெழு மேட்ரிக்ஸு, அடுத்து வந்து எக்ஸ் கோ எக்ஸ் மேட்ரிக்ஸு, அடுத்து வந்து தனி உறுப்பு மேட்ரிக்ஸு. இது வந்து ஏ, இது வந்து எக்ஸு, இது வந்து என்னது பி. இப்போ இதில் வந்து டெல்டா வந்து எதைன்னு வச்சுக்கணும், இங்கே இருக்கிற கெழு அணியை தான் நம்ம என்ன பண்ணணும், டெல்டா அப்படின்னு வச்சுக்கணும். இப்போ டெல்டா ஈக்குவல் டு, இப்போ இது வந்து ஆர் ஒன் வாயிலாக என்ன பண்ண போகிறோம், விரிச்சு எழுத போகிறோம். அப்போ மூணு இன்ட்டு இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் ரெண்டு, இது ரெண்டு பெருக்கினா மைனஸ் ஆறு, அடுத்து மைனஸ் போட்டு மூணு, அடுத்து வந்து இது இது ரெண்டு பெருக்கினா நாலு, இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் எட்டு, அடுத்து மைனஸ் ஒன்று, இது ரெண்டையும் பெருக்குனா ஆறு, இது ரெண்டையும் பெருக்கணும்னா ப்ளஸ் நாலு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் பன்னிரெண்டு மைனஸ் பத்து is equal to minus ரெண் இருபத்தி ரெண்டு. சரி, அப்போ delta is equal to minus ரெண்டு இருபத்தி ரெண்டு is not equal to zero. Is not equal to ஜீரோனாலே எனவே கிராமரின் விதியை பயன்படுத்த முடியும். இப்போ கிராமரின் விதியை பயன்படுத்த போகிறோம். இப்போ டெல்டா எக்ஸ் இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பி ஞாபகப்படுத்திங்க. இப்போ நம்ம வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இந்த டெல்டாவினுடைய இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த எக்ஸ் கோஎஃபிஷியண்ட்டை நீக்க போகிறோம். நீக்கி ஒரு அணி என்ன பண்ணுங்கள், மொதல் எழுதிக்கிங்க. இப்போ இந்த பி மேட்ரிக்ஸை அங்கே என்ன பண்ணிடணும், எடுத்து எழுதிடணும். பதினொன்று ஒம்பது இருபத்தஞ்சு. இப்போ இதை திரும்ப வந்து ஆர் ஒன் வாயிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், விரித்து எழுத போகிறோம். அப்போ ஆர் ஒன் வாயிலாக விரித்து எழுதும் போது பதினொன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூவிரெண்டா ஆறு மைனஸ் மூணு, அடுத்து ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, அடுத்து இது ரெண்டையும் இருக்குன்னா மைனஸ் ஐம்பது, அடுத்து மைனஸ் ஒன்று, ஒம்பத்தி மூணா இருபத்தி ஏழு, மைனஸ் ஆஃப் மைனஸ்ஸு இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி அஞ்சு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்மளுக்கு மைனஸ் எண்பத்தி எட்டு ப்ளஸ் தொண்ணூற்றி ஆறு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு is equal to minus நா நாற்பத்தி நாலுன்னு கிடைக்கிது. இப்போ இதை வந்து டெல்டா எக்ஸோட வேல்யூ மைனஸ் நாற்பத்தி நாலு. இப்போ டெல்டா ஒய் அடுத்து என்ன பண்ண போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். டெல்டா ஒய்ங்கிறது நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஒய் கெழுவை நீக்கிட்டு இந்த ஒய் கெழுவை நீக்கிட்டு பி அதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஒய் கெழுவை நீக்கி என்ன பண்ணுங்க, மொதல் இப்படி அணியை எழுதி வச்சுக்கோங்க. இப்போ அதில் வந்து பி மேட்ரிக்ஸ் என்ன பண்ணிடுங்க, எழுதிருங்க. இப்போ இது வந்து ஆர் ஒன் வாயிலாக விரித்து எழுதுகிறோம். மூணு ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு மைனஸ் ஐம்பது மைனஸ் பதினொன்று நாலு மைனஸ் எட்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஐம்பது மைனஸ் முப்பத்தி ஆறு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணுறோம், சிம்பிளிஃபை பண்ணுறோம். சிம்பிளிஃபை பண்ணும்போது மைனஸ் தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் நாற்பத்தி நாலு மைனஸ் பதினாலு is equal to அறுபத்தி ஆறு. இப்போ delta y is equal to நம்மளுக்கு என்னென்னு கிடச்சிருக்கு, மைனஸ் அறுபத்தி ஆறுன்னு கிடச்சிருக்கு. இப்போ டெல்டா இஜெட் கண்டுபிடிக்கணும். டெல்டா இஜெட்டுங்கும் போது நம்ம இஜெட் கெழுவை என்ன பண்ணணும், நீக்கணும்னு அர்த்தம். இப்போ டெல்டா இஜெட் எப்படி எழுதுறீங்க, சி ஒன் சி டூ எழுதிட்டு சி த்ரீ எழுதாதீங்க. இப்போ இந்த சி த்ரீயில் வந்து நம்ம பி மேட்ரிக்ஸ் என்ன பண்ணுறோம், சேர்த்துடுறோம். இப்போ ஆர் ஒன் வாயிலாக விரித்து எழுதுகிறோம். மூணு இன்ட்டு மைனஸ் இருபத்தஞ்சு மைனஸ் ஒம்பது பண்ணால் இருபத்தி ஏழு மைனஸ் மூணு இன்ட்டு ஐம்பது மைனஸ் முப்பத்தி ஆறு ப்ளஸ் பதினொன்று இரு மூணு ஆறு மைனஸ் ஆஃப் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒரு நாலு நாலு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு ப்ளஸ் நூற்றி பத்து is equal to minus eighty eight, எண்பத்தி எட்டு. இது delta Z equal to minus எண்பத்தி எட்டு. சரி, இப்போ நம்மளுக்கு வந்து எல்லா டெல்டாவும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்மளுக்கு தேவையானது எக்ஸ் ஒய் இஜெட். தேர்ஃபோர் நம்ம கிராமரின் விதிப்படி X is equal to delta X by delta is equal to நம்மளுக்கு டெல்டா எக்ஸினுடைய வேல்யூ என்ன, மைனஸ் நாற்பத்தி நாலு. அப்போ அந்த மைனஸ் நாற்பத்தி நாலு வந்துடும். அடுத்து டெல்டாவுடைய வேல்யூ என்னது, மைனஸ் இருபத்தி ரெண்டு. அப்போ மைனஸ் இருபத்தி ரெண்டு என்ன பண்ணிடுங்க, எடுத்து எழுதிருங்க. இதை ரெண்டையும் அடித்து கொடுத்தோம்னா ரெண்டு. அப்போ எக்ஸோட வேல்யூ நம்மளுக்கு என்னென்னு கிடச்சிருது, ரெண்டுன்னு கிடச்சிருது. இப்போ அடுத்து y value, y is equal to delta y by delta is equal to delta ஒயினுடைய value என்ன, மைனஸ் அறுபத்தி ஆறு. மைனஸ் அறுபத்தி ஆறு பை டெல்டாவுடைய வேல்யூ வந்து மைனஸ் இருபத்தி ரெண்டு is equal to மூணு. அடுத்து வந்து Z equal to delta Z by Delta is equal to minus எண்பத்தி எட்டு பை மைனஸ் இருபத்தி ரெண்டு is equal to, இது ரெண்டையும் அடித்து கொடுத்தோம்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? நாலு. சரிதானா? அப்போ நம்மளுக்கு தீர்வு கணம் எப்படி அமையும்? எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஒய்யோட வேல்யூ மூணு, இஜெட்டோட வேல்யூ நாலு. அப்போ ரெண்டு மூணு நாலு. சொல்யூஷன் வந்து ரெண்டு மூணு நாலுன்னு என்ன பண்ணுது நம்ம கிடச்சிருது. ஓகேவா? ஓகே மாணவர்களே, இப்போ இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு அஞ்சு மார்க் சம்மு. இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது வந்து டெல்டான்னு எதை எடுக்கிறோம், அடுத்து டெல்டா எக்ஸுக்கு வந்து எதை நீக்கிட்டு எதை பிரதிடுறோம், டெல்டா ஒய்க்கு எதை நீக்கிறோம் எதை பிரதிடுறோம், டெல்டா இஜெட்டுக்கு எதை நீக்கிறோம் எதை பிரதிடுறோம், அப்புறம் விரிவுபடுத்தி எழுதுறது. அப்புறம் இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம், x equal to delta x by delta. இப்போ சில கணக்குகளில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா உங்களுக்கு one by x, one by y, one by இஜெட்னே கொடுத்துருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து செய்யும் போது இந்த இடத்துல வந்து எக்ஸுக்கு பதிலாக ஒன் பை எக்ஸ்னு என்ன பண்ணலாம், பிரதியிடலாம். இங்கன்னா ஒன் பை ஒய்ன்னு பிரதியிடலாம், இங்கன்னா ஒன் பை இஜெட்னு பிரதியிடலாம். அதே மாதிரி இங்கே ஃபைனலாக வரும்போது இந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன் பை எக்ஸ்ன்னு போட்டு செய்யும் பொழுது நம்மளுக்கு அதனுடைய ரெசிப்ரோக்கல் தான் வரும். நான் அந்த கணக்கு வரும்போது என்ன பண்ணுறேன், உங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு வீடியோவாக போடுறேன். ஓகே, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது இதுதான். கணக்கை திரும்ப திரும்ப பாருங்கள், கண்டிப்பாக புரியும். ஏன்னா எதுவுமே வந்து உடனே பார்த்தோன்னே புரியாது. அதுவும் கணக்கை பொறுத்தவரையில் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே கஷ்டம்னு படிச்சிருப்போம். கண்டிப்பாக அது ஈஸியானது தான். அதை நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா தன்னால் என்ன பண்ணிடும், கணக்கு வந்துடும். ஓகே மாணவர்களே, நன்றி. Thank you.